அப்பாங்களுக்கே பொண்ணுங்களோ பசங்களோ இன்னும் குழந்தைங்க இன்னும் அதுங்களுக்கு அப்படின்னு நினைப்பாங்க. நமக்கு தான் கஷ்டமா இருக்கும், ஐயோ எப்படா கல்யாணம் ஆகும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருப்போம். மெயினா பார்க்க வேண்டிய நாலு தான். இந்த குடும்பம் நல்லா இருக்கா, அதுல மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஃபேமிலி இருக்கணும். ஏன்னா அவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க, சண்டை போட்டு இந்த கச்ச எல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு எல்லாரும் ஒத்துருவா ஒரு ஒற்றுமையான ஒரு குடும்பமா இருந்தா அந்த இடத்துல நம்ம பிள்ளையோ பொண்ணையோ கொடுத்தா நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. அதான் மெயினா பார்க்கணும். அடுத்தது இந்த படிப்பு. படிப்புல வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லா பசங்களும் நல்லா படிக்கிறாங்க. இப்ப நம்ம சகோதரர் சொன்ன மாதிரி பசங்க கேர்ள்ஸ் நிறையவே படிக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க, பசங்களும் நல்லா படிக்கிறாங்க, யாருக்குமே எந்த குறையும் கிடையாது, நல்லா படிக்கிறாங்க. அதுல கூட குறைய இருந்துக்கலாம், தப்பே இல்லை. படிச்ச பசங்க தான் வேணும், ரொம்ப கம்மியா படிச்சா வேண்டாம். இங்கிலீஷ் பேசினா பயப்படுறாங்க. என்ன பயம்? நான் இங்கிலீஷ் தான் நல்லா பேசுவேன், இங்கிலீஷ் பேசிட்டா இருந்தேன். இப்ப என்ன நல்ல மருமகளா இல்லையா, நல்ல பொண்டாட்டியா இல்லையா, ஏன் பயப்படணும்? கார் ஓட்டினா பயப்படுறாங்க. ஐயோ அந்த பொண்ணு கார் ஓட்டுது, என்னது இது கார் ஓட்டுறதுன்றது சாதாரண விஷயம். இப்ப எல்லாம் எல்லாரும் ஓட்டுறாங்க. கார் ஓட்டுனா உடனே அந்த வக்கீல் படிச்சா அதோட பினிஷ். வக்கீல் படிச்சதுன்னா ஐயோ அந்த பொண்ணு பேசியே ஒரு வழி பண்ணிடும், அது எதுக்குடா உனக்கு, இந்த மாதிரி ஒரு பயம். ஏன் அதெல்லாம்? அப்படிலாம் கிடையாது. ஒரு நேச்சர், ஒரு பொண்ணுடைய நேச்சரும் ஒரு பையனுடைய நேச்சரும் அவங்க வீட்டுல வளர்ப்ப பொறுத்துதான் இருக்கே தவிர அவங்களுடைய இதெல்லாம் முடிவு பண்றது கிடையாது. இப்பெல்லாம் வந்து ஹைட் எல்லாம் கூட பாக்குறது இல்ல யாரும். ஐயோ ரொம்ப ஹைட்டா இருக்காங்க அப்படின்னா வேணாம். இப்ப மாப்பிள்ளை ஹைட்டு கம்மியா இருந்தா கூட பொண்ணுங்களும் ஓகேங்கிறாங்க, பையனும் ஓகேங்கிறாங்க. மனசு பிடிச்சிருந்தா ஹைட் எல்லாம் பிரச்சனை கிடையாது. முன்னாடி ஹைட்டு 5.5 அடி இருந்தா பொண்ணு வந்து 5.25 அடி தான் இருக்கணும். இல்ல மாப்பிள்ளை 5.5 அடி இருந்தா பொண்ணு 5.75 அடியில இருந்தா ஐயோ வேணாம், எல்லாம் ஒத்து போச்சுங்க, ஹைட்டு ஒத்து போலைங்க, எல்லாம் ஒரு மேட்ரா? மேட்ரே கிடையாது. அதெல்லாம் விட்டுட்டு பொண்ணு மாப்பிள்ளை நல்லா வாழ்வாங்கன்னு நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா கல்யாணம் பண்ணி வச்சுக்கணும். அது ஒண்ணு. அந்த அழகு அழகெல்லாம் எது வேணாலும் கொண்டு வந்துக்கலாம். அழகை பத்திலாம் பார்க்கவே கூடாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கு யார வேணாலும் நல்லா அழகாக்கிக்கலாம். நல்லா ஒரு 2 பார்லர் போயிட்டு முடியெல்லாம் சரி பண்ணிட்டு வந்துட்டா, பல்லுவிலெல்லாம் கிளிப் எல்லாம் போட்டா முடிஞ்சு போச்சு, எல்லாருமே நல்லா ஆயிடுறாங்க. ஹேர் கட் பண்ணின்னு வர சொல்லுங்க, பசங்களை ஜம்முன்னு ஆயிடுறாங்க. அவங்க நமக்கு இன்னைக்கு சினிமாலே அப்படித்தானே பாக்குறோம். ஃபர்ஸ்ட் படத்துல எப்படி இருக்காங்க, 10வது படத்துல எப்படி இருக்காங்க, அவங்களாம் இவங்கன்னு ஆயிடுது. அந்த மாதிரி இருக்கு. எல்லாமே பண்ணிக்கலாம். பெருசா போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வரணும் இல்ல, ஜஸ்ட் நம்மள கேர் எடுத்துக்கிட்டாலே, பர்சனல் ஹைஜீன்ல கேர் எடுத்தாலே போதும். கொஞ்சம் ட்ரிம்மா வெயிட் குறைக்கணும்னா குறைச்சிக்கலாம், குறைக்கலன்னா கான்ஃபிடென்ட் ட்ரெஸ் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. கான்ஃபிடென்ட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு நின்னானா போதும், எவ்வளவு வேணாலும் அழகா இருப்பாங்க. அவங்க வெயிட்டா இருந்தாலும் சரி, ஒல்லியா இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இதுக்கெல்லாம் பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா இதெல்லாம் இன்னைக்கு எதிர்பார்ப்பு பசங்களுக்கும் இருக்கு, பொண்ணுங்களுக்கும் இருக்கு. இவங்க தான் வரணும், இவங்க டிவியில பாக்குறாங்க, நயன்தாரா மாதிரி எல்லாம் பொண்ணை பார்த்துட்டு, அஜித் மாதிரிலாம் பசங்களை பார்த்துட்டு, அதை விட மோசம் கொரியன் சீரியல். கொரியன் சீரியலை பார்க்காத பொண்ணுங்களே கிடையாது. அதை மாதிரிதான் மாப்பிள்ளை வேணும்னு கேட்டா எங்க போறது?
அது மாதிரி அங்க இருக்கிற பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பொண்ணுங்களோட அவனுங்க தான் அழுகுறானுங்க. அந்த ஹீரோங்க அவ்வளவு சென்சிட்டிவான பாய்ஸ் வேணும்ன்றாங்க பசங்க. அதாவது அப்பாவுக்கு பயப்படுறாங்க, அம்மாவுக்கும் பயப்படுவாங்க, ஒய்ஃபுக்கும் பயந்து அடிப்படிஞ்சு அவ்வளவு ஆசையா இருக்கிறாங்க. இந்த மாதிரிதான் மாப்பிள்ளை கேக்குதுங்க பொண்ணுங்க. அப்ப நீங்க எங்க போவீங்க, எங்க போய் தேடுவீங்க? அதே மாதிரி அவங்க மாப்பிள்ளை பொண்ணு பையனுங்களோட எதிர்பார்ப்பும் அந்த மாதிரிதான் இருக்கு. அவ்வளவு அழகா இருக்கணும், மாடல் மாதிரி வேணும் அப்படின்றாங்க. அதனால எல்லாரும் எதிர்பார்ப்பும் அதிகமா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி எதிர்பார்ப்பை குறைங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏதாவது ஒண்ணு இந்த எதிர்பார்ப்பை குறைக்கிறதுன்றது ஒரு இதுவே கிடையாது. அதாவது ரொம்ப அதாவது நம்ம கீழே இறங்கி வரணும்லாம் இல்லை, இதுதான் வேணும்னு நம்ம ஏன் நினைக்கணும்? இதுதான் அது அந்த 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 ஜெனரலைசேஷனே வேணாங்கிற நானு. குண்டுன்றது தவறும் கிடையாது, நல்லா படிச்சவங்கன்றதுனால அது குறையும் கிடையாது, படிக்கவே இல்லைன்றதும் குறை கிடையாது, இப்போ பெரிய வேலைன்றது அதெல்லாம் வந்து ஒரு குறையே கிடையாது. எல்லாமே 10 வருஷத்துல மாறும். மாறுமா இல்லையா? இன்னைக்கு சுமாரா இருப்பாங்க, நாளைக்கு நல்லா இருப்பாங்க. 25 வயசுல எடுத்த உடனே அப்படியே லட்சாதிபதி கோடீஸ்வரனாவா இருப்பாங்க. 35-40 வயசுலதான் அவங்க செட்டில் ஆகி சம்பாதிச்சு கோடீஸ்வரன் ஆவாங்க. அதுக்கு டைம் கொடுங்களேன். அதுக்குள்ள எனக்கு எடுத்த உடனே இப்படிதான் வேணும்னு ஏன் எதிர்பார்க்குறீங்க? எனக்கு காம்பவுண்ட் வச்ச வீடு தான் வேணும், பிளாட் வேணாம், இதெல்லாம் ஆல் these things நம்ம தூக்கி போட்டுட்டு நம்ம வந்து பசங்க நல்லா இருக்காங்களா, குடும்பம் நல்லா இருக்காங்களா, மெயினா அதான் பார்க்கணும். அழகோ படிப்போ ஹைட்டோ இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் நமக்கு பிடிச்சாதான் நம்ம பொண்ணு காட்டுவோம். ஸோ இதெல்லாம் பார்க்கலாம். இந்த 4 நான் சொன்ன கிரைட்டீரியால குடும்பம் தான் நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. மற்ற எதுக்கு வேணாலும் நம்ம இந்த 4ல 4 அமைஞ்சா சந்தோஷம், 4ல 2 அமைஞ்சாலும் ஓகே, 3 அமைஞ்சாலும் பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும். படிப்போ அழகோ இதெல்லாம் கொண்டு வந்துக்கலாம், பெரிய விஷயம் கிடையாது. இப்ப வசதி வந்து அப்புறமா தான் வரும். இப்ப இருக்கும்போது கொஞ்சம் சுமாரா இருப்பாங்க, அப்புறம் நல்லா வருவாங்க. அதான் எதுவுமே நம்ம நிலை கிடையாது. குடும்பம் மட்டும் நம்ம பார்க்கணும். அது நமக்குள்ள இப்ப நம்ம இன்னைக்கு வந்து நம்மளுடைய குடும்பத்துலதான் நம்ம உட்கார்ந்துருக்கோம். நம்மளுடைய வன்னியகுல சத்திரிய சமூகத்துலதான் நம்ம பாக்குறோம். அப்படி இருக்கும் நம்ம குடும்பத்தை பத்தி நமக்கு தெரியும், எப்படி வளர்த்திருப்பாங்க, எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருந்திருப்பாங்க, எந்த அளவுக்கு ஒரு பாரம்பரியமா வளர்த்திருப்பாங்க நமக்கு தெரியும். அதனால அதுல வந்து நம்ம ஒரு எந்த குறைவும் பண்ணிக்க கூடாது. இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்க்கு அப்புறம் இப்ப அடுத்ததுதான் வரணும். நம்மளுடைய சகோதரர் முருகன் அவர்கள் அவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, ஜாதகத்தை வச்சுதான் இப்ப எல்லாம் முடிவு பண்றாங்க அப்படின்னுட்டு. ஜாதகம் சொன்னீங்கல்ல, ஆமா, எல்லாம் ஒத்து போயிடுச்சு. கடைசியில வந்து ஐயோ இதுல வந்து ஜாதகத்துல வந்தோடனே பிரச்சனை ஆயிடும். என்ன அது இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே, ஜாதகத்தை போய் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அவங்க ஒருத்தர் சொல்லிட்டு அச்சாட்டியமா நம்மளால அதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ண முடியுமா? முடியுமா? முடிய பயமா இருக்கும். ஐயோ அன்னைக்கே வந்து ஜோசியக்காரர் ஏதாவது சின்ன விஷயம் நடந்தா கூட அந்த ஜோசியக்காரர் அன்னைக்கு சொன்னாரு அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். இவங்க லாஸ்ட் வரைக்கும் சண்டை போடுவாங்க அப்படிலாம் சொல்லிடுவாங்க பயங்கரமா. இந்த கல்யாணம் பண்ணி வச்சுன்னா லாஸ்ட் வரைக்கும் இவங்க சண்டை போட்டுட்டே தாங்க இருப்பாங்க அப்படின்வாங்க, இல்லைன்னா செட்டே ஆகாதுன்னு இடுவாங்க. நிறைய விஷயம் இருக்கு. அதுல வந்து நமக்கு அப்ப வந்து ஒரு 2-3 பேரை கேட்கறதுல தப்பு கிடையாது. ஒருத்தர் கேட்கிறோம், அவங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னா இன்னும் வேற 2 பேரை கேட்கலாம். இந்த எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு கேட்கலீங்களா? கேக்குதா?
அப்படியா? சரி, இன்னும் 2-3 பேரு கேட்கலாம். அப்படி அவங்களும் செட் ஆகல அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் தான் நம்ம முடிவு பண்ணோம் என்ன பண்றது. நிறைய பேர் இப்ப விஷயத்துல பாத்தீங்கன்னா ஜோசியத்துல வந்து நல்லாவே இருக்க மாட்டாங்கன்னுவாங்க, குழந்தைய பிறக்காதுன்னுவாங்க, பிறந்தாலும் அது ரவுடி ஆயிடும்னுவாங்க, என்னென்னமோலாம் சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கலாம். வேற ஒருத்தர் வந்து வேற ஐடியா சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய டிவில எல்லாம் அவர் சொல்லுவாரு, 30 வயசுக்கு மேல ஜாதகமே பார்க்காதீங்க, உங்க ஃபேமிலிக்கு பிடிச்சிருந்தா உங்க மனசுக்கு பிடிச்சிருந்தா கட்டிடுங்க அப்படின்றார். அந்த ப்ராசஸ்ல அதெல்லாம் சொல்றாரு. அதெல்லாம் எடுபட எடுபடாது, நீங்க பாத்துக்குங்க, அதெல்லாம் நீங்க யோசிக்காதீங்க அப்படின்வாங்க. இப்ப நிறைய பேர் இடத்துல வந்து காதல் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அவங்கெல்லாம் லவ் மேரேஜ்ல வந்து யாரா பாக்குறாங்களா? ஜாதி இது ஜாதியும் பாக்குறதுல ஜோசியமும் பாக்குறது இல்ல. அப்போ வந்து அவங்க சில பேர் நல்லா தான் இருக்கிறாங்க, தவறு சொல்ல முடியல. அதனால இதெல்லாம் நம்ம மைண்ட்ல போட்டு கூடாது, ரொம்ப அதெல்லாம் வந்து டிசைட் பண்ணக்கூடாது. ஜாதகமோ ஜோசியம் பாருங்க, கொஞ்சம் மனசுக்கு பிடிச்சிருந்தது இல்ல ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நம்ம இன்னொருத்தரை கேட்கறதுல தவறும் இல்லைங்க. அதே போல இதுதான் ஒரு இது அடுத்ததுதான் முக்கியமான ப்ராசஸ். பொண்ணுக்கும் பையனுக்கும் பிடிக்கணும். அது பிடிச்சா எல்லாமே ஓகே. இது எல்லாத்தையும் இந்த 4 கிரைட்டீரியா கூட தூக்கு போட்டுடலாம். பையன் பொண்ணுக்கு பிடிச்சிருந்தா அவங்க வாழ்ந்துக்குவாங்க. அவங்களுக்கு நம்ம தலையிடாம இருந்தா போதும். அம்மா வீட்டுல எப்ப யார் கேட்டாலும் அம்மாங்களுக்கு தான் கெட்ட பேர் இல்லைங்க. எப்ப கேட்டாலும் அந்த அம்மா அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, அம்மா சரியில்லைன்னுவாங்க. அதெல்லாம் எல்லாம் கேட்டாச்சு நிறைய விஷயங்கள். அம்மா தாங்க சரியில்லை, நல்ல பையங்க, அவங்க அம்மா தாங்க கெட்டு விட்டுறாங்க அப்படின்வாங்க. ஆனா வந்து இப்ப மெயினா நம்ம வந்து பசங்களோ பொண்ணுங்களுக்கோ இது எது தடையாகிறதுலாம் வந்து பெரியவங்களாலையா குழந்தைங்களாலையா நமக்கு தெரியல. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பாத்தீங்கன்னா, முதல்ல பொண்ணா இருக்கட்டும் மாப்பிள்ளையா இருக்கட்டும் வீடா இருக்கட்டும், ஒரு 4 விஷயம், எல்லாமே 4ன்னு சொல்றேன், பட் 4 விஷயம் கிரைட்டீரியா பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் பாக்குறதுக்கு நம்ம பசங்க பிரசன்டபிளா இருக்கணும். அது முக்கியமான விஷயங்க. ஏன்னா போட்டோவை தான் முதல்ல நம்ம பொண்ணோ பையனோ பாக்குறாங்க, பார்த்துட்டு தான் முடிவு பண்றாங்க. நேரா யாருமே நம்ம இட்டுன்னு போய் முதல்ல எடுத்தோடனே நீங்க ரெண்டு பேரும் பேசுங்கம்மா அப்படின்னு யாரும் விடுறோமா? கிடையாது. எதுல இருந்தாலும் போட்டோ, அந்த போட்டோவை ஒழுங்கா கொடுங்க. நான் இந்த மணமாலை புக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அவ்வளவு அழகா இருக்கும் அந்த பொண்ணு, அதை 10% கூட அந்த போட்டோல இருக்காது. பையனை பாத்தீங்கன்னா நேரா ஸ்மார்ட்டா இருப்பாங்க, அந்த போட்டோல பாத்தீங்கன்னா சுத்தமாவே நல்லா இருக்க மாட்டாங்க. ஏன் அந்த மாதிரி போட்டோஸ் கொடுக்குறீங்க? நல்ல போட்டோஸா கொடுங்க. ஏன்னா முக்கியம் இந்த விஷயம். நேரா பார்க்கும்போது கூட பிரசன்டபிளா இருக்கணும். ஒரு நல்லா ட்ரெஸ் பண்ணி இருக்கணும், ஒரு பளிச்சுன்னு உடை உடுத்திட்டு இருக்கணும், ஹேர் கட்டு அதெல்லாம் பொண்ணுங்களும் சரி பையனுங்களும் சரி கொஞ்சம் நல்லா எப்பயுமே நல்லா ட்ரெஸ் பண்ணிருக்கணுங்க. ஆள் பாதி ஆடை பாதின்னு சொன்னதெல்லாம் சும்மா கிடையாது, உண்மை. அது வந்து கண்டிப்பா உண்மை. அது எல்லாம் ட்ரெஸ் பண்ணியிருக்கணும். இதுல வந்து அது உள்ள அழகெல்லாம் எடுத்தோடனே தெரிஞ்சிருமா? தெரியவே தெரியாது. இந்த மேலதான் பாப்பாங்க, ஐயோ இந்த பொண்ணு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னுட்டு. அதனால நல்லா பையனுங்களுக்கும் அதே விஷயம் தான். பசங்கெல்லாம் இப்ப கேர்ள்ஸும் அதே மாதிரிதான், அவங்களும் நல்லா தான் வேணும்னு நினைக்கிறாங்க. அதனால வந்து நல்லா இருந்திருக்கணும்.
சிகரெட் கிரெட்லாம் குடிச்சாங்கன்னா முடிஞ்சு போச்சு, பல்லு கார விழுந்துரும், உதடு கருப்பாயிடும், எல்லாமே தெரியும். அதை பார்த்தவொடனே பேரண்ட்ஸ் கண்டுபிடிச்சிருவாங்க இந்த பசங்களுக்கு சிகரெட் ஹேபிட் இருக்குன்னு. அதனால அதெல்லாம் எந்த கெட்ட பழக்கம் இல்லாம இருக்கணும். அது வேற. அதே மாதிரி குடிச்சாலும் தெரிஞ்சு போயிடும், வயிறுலாம் தொப்பு விழுந்துரும் சின்ன வயசுலயே, அதுவும் தெரிஞ்சிரும். அதெல்லாம் பார்க்க எல்லாரும் பாக்குறாங்க, கேர்ள்ஸும் பாக்குறாங்க, அம்மாங்களும் பார்ப்பாங்க, அப்பாங்களும் பார்த்து சொல்லுவாங்க, ஐயோ இது வேண்டாம் இந்த பையன். அதனால ரொம்ப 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 கேர்ஃபுல்லா இருக்கணும் பசங்க. அவங்களோட இளமை காலத்துல வந்து எந்த கெட்ட பழக்கம் இல்லாம சுத்தமா பிரசன்டபிளா பிளீசிங்கா இருந்தே ஆகணும். அப்படி இருந்தாதான் இன்னொருத்தர் நமக்கு வந்து நல்ல பொண்ணு, இது என்னது இது இப்படி சொல்றாங்களே நினைக்காதீங்க, உண்மையை சொல்றேன் நான், ஆனஸ்டா இதான் நான் பேசுறேன். ஏன்னா அப்படி இருந்தாதான் பசங்களுக்கு பிடிக்குது. நல்லா இல்லைன்னா என்ன ஏதாவது சொல்லுதுங்க, நம்மளே கேட்குங்க என்ன இது அப்படின்வாங்க. அதனால அதெல்லாம் கொஞ்சம் பாத்துக்கணும். பார்லர் போகணுமா, முடி வெட்டிக்கணுமா, கொஞ்சம் சரி பண்ணிக்கணுமா, எல்லாமே பண்ணிக்கணும் நம்ம. அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், மரியாதையா பேசணும். அதாவது எனக்கு கோயம்புத்தூர்லாம் போய் பார்த்தா குழந்தைங்களை கூட வாங்க போங்கங்கிறாங்க. வாங்கம்மா, ஐயோ குட்டி குழந்தை கூட நம்ம வந்து நான் சில சமயம் பார்த்திருக்கேன், மரியாதை இல்லாம வா போ எத்தோ பேசுறாங்க. அப்படிலாம் பேசவே கூடாது, மரியாதையா பேச. ஏன்னா எந்த ஒரு கல்யாணத்திலயோ எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லயோ அப்பா அம்மாவா இருக்கட்டும், அண்ணன் தங்கச்சியா இருக்கட்டும், அன்பு பாசம் எவ்வளவு இருக்கோ அதே அளவு மரியாதையும் இருக்கணும். மரியாதை இருந்தாதான் அந்த லைஃப் ரிலேஷன்ஷிப் குடும்பமா இருக்கட்டும் எல்லாமே நல்லா நடக்கும். அப்பா அம்மா கிட்டயும் மரியாதை இருக்கணும், கூட பிறந்தவங்க கிட்டயும் மரியாதை இருக்கணும், ஒய்ஃபு கிட்டயும் அதே மரியாதை இருக்கணும், ஹஸ்பண்ட் கிட்டயும் அதே மரியாதை இருக்கணும். மரியாதை மட்டும் இல்லைன்னா எந்த ரிலேஷன்ஷிப்பும் வேலைக்கு ஆகாது. அதனால மரியாதையா பேச தெரிஞ்சுக்கணும், எல்லாரும் பண்போட பேசணும். ஒரு ஏனோ தானோ ஏலக்காரமா பேசவே கூடாது. இப்ப நீங்க ஏலக்காரமா ஏதாவது பேசுனா ஒய்ஃப் கஷ்டப்படுவாங்க, ஹஸ்பண்ட் கஷ்டப்படுவாங்க, அவங்க குடும்பம் கஷ்டப்படும். அப்ப அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்? சரியா வராது. பேசும்போது இதெல்லாம் வந்து எல்லாரும் பாக்குறாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பொண்ணை பார்த்து பேசும்பொழுது ஒரு மரியாதை, அப்ப வந்து நம்ம ஸ்வீட்டா பேசிடுறோம், அப்ப எதுவும் தெரியல. ஆனா அடுத்த முறை பேசும்போது ஒழுங்கா பேசினாதான் அது அந்த ரிலேஷன்ஷிப் அடுத்த லெவலுக்கு போகும். அதனால அந்த மரியாதையா பேசுறதுன்றது கண்டிப்பாக வளர்த்து கொள்ள வேண்டிய ஒரு கலை. அத வந்து நீங்க எல்லாருமே நம்ம வளர்த்துக்கணும். அது மாதிரிதான் சொல்லிதான் பழக்கணும். நிறைய இடத்துல போய் பார்ப்பேன் நானு, காலைல விழுந்து கும்பிடுங்கன்னா கூட தயங்கி தயங்கி விழுறாங்க நம்ம பசங்க. என்ன என்ன உழுந்து கும்பிட்டா என்ன, என்ன பெரியவங்க தானே கேட்கறாங்க, ஆசீர்வாதம் தானே பண்ண போறாங்க. நார்த் india ல பாருங்க, பெரிய ஆளுங்க வந்து நின்னா போதும் டமால்னு காலில் விழுவாங்க பசங்க, காலில் வந்து கும்பிட்டுக்குவாங்க. அது சும்மா ஒரு தொட்டு கும்பிடுறது ஒரு மரியாதை. அப்ப வாய் நிறைய என்ன மனசுல இருந்தாலும் நல்லா இருப்பான்னு சொல்லிடுறோம்ல, அந்த ஆசீர்வாதம் வந்துட்டே இருக்கும். அதுல வந்து யோசிக்கவே கூடாது, அதெல்லாம் வந்து பழக்கப்படுத்தணும். அதே மாதிரி பெரியவங்க வந்தா சேர்ல இருந்து எழுந்து இடம் கொடுக்கணும், சேர் எடுத்து உங்களுக்கு போடணும். இதெல்லாம் நானே பண்ணுவேன், என் பசங்களுக்கும் சொல்லி தருவேன். பண்ணிதான் ஆகணும். எழுந்து வந்தா முதல்ல பெரியம்மா வந்தாலும் சரி, சித்தி வந்தாலும் சரி எழுந்துக்குவாங்க. ஏன்னா அவங்க உட்காரட்டும் முதல்லன்னு சொல்லிட்டு. அதே போல சாப்பிட்டு கிட்டு தட்டெல்லாம் வச்சுன்னா அது எச்ச தட்டா இருந்தாலும் சரி, குடிச்சு வச்ச டம்ளர் இருந்தாலும் சரி, கொண்டு போய் அவங்க தான் வைக்கணும். நாங்க எழுந்து போய் எடுத்து கொடுத்தா எடுத்து போனோம். ஏன்னா அந்த மாதிரி நம்ம பசங்க வந்து பழக்கணும். ஏன்னா அப்பதான் வந்து ஒரு பணிவு ஒரு மரியாதை இருந்தாதான் நாளைக்கு லைஃப்லயும் அது வரும். அது கண்டிப்பா என்னங்க?
அந்த மாதிரி ஒரு ஒரு அந்த அந்த மரியாதை மட்டும் இருந்ததுன்னா ஒரு ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து சொல்லணும்னு நினைச்சேன் நான். அடுத்தது வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க, நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா காஃபி போடுறதா இருந்தா பெண்கள் தான் போடுவாங்க. இன்னைக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ல கூட காஃபி பொண்ணு போடுறது இல்லை, பாக்குறீங்களா? பையன் தான் போடுறான், பொண்ணு காஃபி சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்கு, நாளைக்கும் நீயே போடு, உன் தம்பிக்கும் போட்டு கொடுன்னு சொல்லுது. அடுத்தது நீ காஃபி இன்னைக்கு போட்டா நான் பாத்திரம் கழுவுறேன், நாளைக்கு நான் காஃபி போட்டா நீ பாத்திரம் கழுவுனுது. இதான் அப்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மாறி இருக்கு இல்லையா? எல்லாரும் முன்னாடி வந்து நாங்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி, நம்ம ஜெனரேஷன் வேற, நமக்கு முன்னாடி இந்த ஜெனரேஷன் வேற, இப்ப இருக்க ஜெனரேஷன் வேற. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு அதிகமா அட்ஜஸ்ட் பண்றது பசங்க தான். அந்த காலத்துல நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணோம். பெண்கள் எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி, அம்மாவா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், மாமியாரா இருக்கட்டும், மாமனாரா இருக்கட்டும், ஹஸ்பண்ட் எல்லாருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணாங்க. இன்னைக்கு பெண்கள் கொஞ்சம் கம்மியா தான் அட்ஜஸ்ட் பண்றாங்க. அதிகமா அட்ஜஸ்ட் பண்றது மாப்பிள்ளைங்க தான். அது பெரிய விஷயம். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. தப்பு கிடையாது. என்ன தப்பு? நம்ம பெண்கள் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணாங்க அதே மாதிரி பசங்களும் அட்ஜஸ்ட் பண்றாங்கல்ல, தப்பே கிடையாது. அதுல என்ன ஒரு பெரிய, ஏன்னா நம்ம காலம் காலமா ஒரு பெட்ரியார்கல் சொசைட்டி, ஆண் ஆதிக்க சொசைட்டில இருந்துட்டதுனால இது வந்து ஒரு ஐயோ பெரிய அட்ஜஸ்ட் பண்றான் பையன் அப்படின்னு நம்ம நினைச்ச கூடாது. பொண்ணு அட்ஜஸ்ட் பண்றதுல அப்ப பையனை, என் பசங்க இப்ப பொண்ணு அட்ஜஸ்ட் பண்றாங்களா அப்ப பையனை அட்ஜஸ்ட் பண்ணணும் என்ன இப்போ அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு காலம் மாறிடுச்சு. ஏன்னா நம்ம சாப்பிட்ற அதே சாப்பாடை இப்ப சாப்பிடுறோம், அன்னைக்கு சாப்பிட்ட அந்த கூழையை இன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கோம், வேற சாப்பிட்டோம். ட்ரெஸ் என்ன பண்ணியிருந்தோம் முன்னாடி, அது ஒரு ட்ரெஸ் நம்ம ஊர்ல எல்லாம் பாட்டிங்க எங்க பெரியமாங்க எல்லாம் வேற மாதிரி தான் புடவை கட்டுவாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாம் வேற மாதிரி புடவை கட்டுனுக்குறோம். ட்ரெஸ் மாறிடுச்சு, பேச்சு அதுவும் மாறிடுச்சு. முன்னாடி பேசின மாதிரி தமிழ் இப்ப யாரும் பேசல. அப்படி இருக்கும்போது எல்லாம் மாறிட்டோம். இது மட்டும் ஆஹா மாறவே மாட்டோம். 3 மணிக்கு எழுந்து தலை குளிச்சு எண்ணெயை போட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு கல்யாணம் பண்ணல ஒரு புடவை கட்டியிருந்தா உட்கார வைக்கணுன்ற என்ன இது? ஏன் அது 3 மணிக்கு அதெல்லாம் வீட்டுல ஒரு பந்தக்காலுக்கே வச்சு முடிக்க வேண்டியது தானே. கல்யாண மண்டபம் அந்த பொண்ணு எத்தனை பொண்ணுங்க கம்ப்ளைண்ட் பண்ணுதுங்க தெரியுமா? ஏன்னா அதுக்கப்புறம் பார்லர் வர வச்சு பியூட்டிஷியன் வச்சு ட்ரெஸ்அப் பண்ணி வந்து உட்காந்து முடியலன்றாங்க. ஏதோ ஒண்ணு அதெல்லாம் நம்ம கேட்டா சம்பிரதாயம் வாங்க, எல்லாம் எங்கெங்கயோ போயிட்டாங்கங்க. ஒரு சிலது நம்ம மாத்திக்கிறதுல தப்பும் கிடையாது. பசங்க ஹாப்பியா இருக்கணும், அதான் நமக்கு வேணும். சம்பிரதாயம் தான் எனக்கு முக்கியம். அதெல்லாம் முடிச்சு என் பையன் பொண்ணு புள்ள ஹாப்பியா சந்தோஷமா இருக்கட்டும், இருந்துட்டு போங்க. அதுக்கு என்ன அட்ஜஸ்ட் பண்ணாம நம்ம பண்ணிட்டு போவேன். நான் என் கல்யாணம் ஆனே என் கூட்டு குடும்பத்தை தான் என் பொண்ணை வச்சுக்குவேன், என் பிள்ளைய வச்சுக்குவேன்னா அவங்க சண்டை போட்டுட்டு மன கஷ்டத்தோட ஒரே வீட்டுல இருக்கிறது, அவங்க சந்தோஷமா ஒரு இடத்துல இருக்கட்டும், நம்மளும் சந்தோஷமா ஒரு இடத்துல கோயில் குளம் போயிட்டு இருக்கலாம், தப்பு கிடையாது. அது வேற விஷயம். நிம்மதியா இருக்கலாம், நிம்மதியா வாழ்க்கையில முக்கியம். நான் என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம ஊர்ல எல்லா குழந்தைங்களுக்கும் தனித்தனி ரூம் கொடுத்து பழகிட்டோம். இன்னொரு ஆளை உள்ள விடுறதுக்கே கஷ்டம். ஹஸ்பண்டோட சமாளிக்கிறது ஒண்ணு, இல்லைன்னா ஒய்ஃப் இருந்தா பக்கத்துல சமாளிக்கிறது, அதுக்கு ஒரு இதுவே அவங்களால அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாது. அப்படி இருக்கும் ஒரு 10 பேரோட அட்ஜஸ்ட் பண்ணுனா எப்படி பண்ணுவாங்க? இப்பெல்லாம் பண்ண முடியாது. அப்ப நம்ம அந்த அந்த வாழ்க்கைக்கு நம்ம அவங்களை பழக்கவும் இல்லை. அதனால அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ், நம்ம பெரியவங்களும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மாத்திக்கணும், குறைச்சிக்கணும்னு சொல்லவே மாட்டேன். குறைச்சிக்கணும்னு நினைச்சுக்காதீங்க. அதுதான் இன்னைக்கு வாழ்க்கை. பி கூல், அதுதான் உங்களுடைய 4th criteria. எல்லாமே ஓகே, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, நம்ம கூலா இருந்துட்டு போறதுக்கு எல்லா மாற்றத்திற்கும் நாம் பழகி கொள்ள வேண்டும்.
எந்த மாற்றம் வந்தாலும் ஓகே, சரி இதுதான் ஓகே, இப்படிதானா. இப்போ எனக்கு என் மருமக வந்து என்னை வந்து குழந்தைங்களை பார்த்துக்க சொல்லி எப்ப பார்த்தாலும் வேலை வாங்குறாங்க அப்படின்னா நம்ம பேரை பேசி தானே பார்த்துக்கலாம், என்ன இப்போ வேற வழி இல்லை, நம்ம பொண்ணு சொன்னா செஞ்சுட்டு தானே போவோம், அதே தான் அப்படின்னு நினைச்சு விட்டுறணும். அப்ப தனியா தான் சமைக்கிறோம், மாடியில அவங்க தனியா சமைச்சுக்கிறாங்க, கீழே தனியா சமைச்சிங்கன்னா ஓகே விடுங்க, நீ நல்லா சாப்பிட்டுக்கோ, எனக்கு முடிஞ்சதை நான் சாப்பிட்டுக்கிறேன், ஓகே ஃபுட் ஃபினிஷ். அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க தான் கல்யாணம் பண்ணிச்சோம். அந்த ஒரு மாற்றத்துக்கும் நம்ம பழகிக்கணும். அதே மாதிரி எல்லா விஷயத்துக்கும் நம்ம ஓகே ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்க, கூலா இருந்துட்டோம்னு வச்சுங்களேன், லைஃபும் நல்லா இருக்கும், நமக்கும் நல்ல பேரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏமாளினும் சொல்லுவாங்க, நல்லவங்களும் சொல்லுவாங்க, ஏதோ ஒரு பேர். அந்த ஈகோலாம் நமக்கு இருந்ததுன்னா அப்புறம் லைஃப் ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கணும். அதனால அந்த விஷயங்கள்லாம் நம்ம கொஞ்சம் இதுவா இருக்கணும். அதே மாதிரி நம்ம குழந்தைங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கணும். சின்ன வயசா இருந்தா கூட பள்ளிக்கூடத்துல அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு நம்ம கேட்கணும். வாத்தியார்னால பிரச்சனையா, கூட படிக்கிறவங்களா பிரச்சனையான்னு இக்னோர் பண்ணுன்னு தான் நம்ம நிறைய முறை சொல்லி கொடுப்போம். அந்த பேர் அதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை, எல்லாம் எல்லார் வீட்லயும் நடந்ததுதான், எல்லா ஸ்கூல்லையும் நடக்குது, இக்னோர் பண்ணணும். ஆனா அவங்க இக்னோர் பண்ணிட்டாங்களா, அவங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்ந்துதான்னு சொல்லிட்டு நம்ம திருப்பி கேட்கணும். நம்ம இக்னோர் பண்ணக்கூடாது நம்ம குழந்தைங்களை. அதனால அவங்கள திருப்பி கேட்கணும். 4 நாள் முன்னாடி சொன்னியே அந்த ப்ராப்ளம், யாரோ துரத்துறாங்க, ஃபாலோ பண்றாங்க, அதெல்லாம் என்னாச்சுன்னு நம்ம கேட்கணும். கேட்டு சரி பண்ணணும். அதே மாதிரிதான் கல்யாணத்துக்கு அப்புறமும் குழந்தைங்கிட்ட நம்ம எல்லாமே கல்யாணத்துக்கும் சரி அவங்க காது கொடுத்து அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸோ அவங்களுடைய இதுவும் கேட்கணும். நம்மளும் நிறைய இடத்துல அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதா இருக்கு. பசங்களுக்கு நம்ம புஷ் பண்ணணும், ஏமா இப்படிதான் இருக்கும், நம்ம இதுல இப்படிதான் வரும் அப்படின்னு அதையும் நம்ம சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுத்து நம்ம பண்ணா நம்ம தலையீடுன்றது இல்ல, தலையிடக்கூடாது. ஆனா ஒரு சில இடத்துல நம்ம சொல்லணும். அந்த டிஸ்கிரிப்ஷன் நமக்கு இருக்கணும், ஆஸ் பேரண்ட்ஸ் நமக்கு இருக்கணும். சரி இந்த இடத்துல நம்ம சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும், இல்ல இந்த சில இடத்துல வந்து நம்ம அவங்களுக்கு அதை சொல்லி கொடுக்கணும், இல்ல சில இடத்துல அதை தலையிடக்கூடாதுன்னா தலையிடாம இருந்துறது நல்லதுதான். இதுதான் எனக்கு. அது இன்னொரு ஒரு விஷயம், இந்த சண்டை போறது மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறத மட்டும் என்னைக்குமே நம்மளும் பண்ணக்கூடாது, நம்ம குழந்தைகளுக்கும் பண்ணக்கூடாது. அது அடுத்த அன்னைக்கு நைட்டே முடிச்சுடணும். எந்த சண்டையா இருந்தாலும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள வந்தாலும் சரி, அப்பா அம்மாக்குள்ள வந்தாலும் சரி, அப்பா பசங்களுக்குள்ள இருந்தாலும் இந்த சண்டையா இருந்தா அன்னையே முடிச்சிடணும். இந்த மூஞ்சி தூக்கி வச்சுட்டு பேசாம இருக்கிறது பாருங்க, அந்த கோபம் இருக்கு பாருங்க, அது வந்து பசங்களுக்கும் பெரிய தலைவலி, குழந்தைங்க அவங்க லைஃப்ல அது பாதிக்கும். நம்ம இன்னைக்கு அப்பாவும் அம்மாவும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அப்பா வந்து அம்மாவை திட்டுறாரு, அம்மாவும் மரியாதை நம்ம பேசினா அதே தானே குழந்தைங்களுக்கு வரும். நம்ம வீட்டுல எப்படி இருக்கிறோமோ அதுதானே பசங்களுக்கும் வரும். அப்போ அதுங்களும் அதே மாதிரிதான் மரியாதை எல்லாமே வெளியில பேசுவாங்க, அவங்களுடைய கல்யாணம் ஆகி போற இடத்துலயும் பேசுவாங்க. அப்ப வந்து பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். அதனால அத முதல்ல அந்த மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறது இருக்கக்கூடாது. அன்னைக்கே சண்டை போட்டு அன்னோடய முடிச்சிருங்க. யார்கிட்ட சண்டை போடுறோம்? நம்ம ஓன் குழந்தைங்க கிட்ட, நம்ம வயிற்றுல பிறந்தது கிட்ட நம்ம சண்டை போட்டு என்ன பண்ண போறோம்? அடுத்த நிமிஷமே நம்ம ஏதாவது பிரச்சனை நம்ம திட்டுவோம் தான், நமக்கு எல்லா உரிமையும் இருக்கு நம்ம குழந்தைங்களை திட்டுறதுக்கு, நல்லது சொல்றதுக்கு. திட்டிட்டா அடுத்த நிமிஷம் போய் சாப்பிட வரையா நம்ம கூப்பிடணும். அடுத்த நிமிஷம் அதுங்களா வராமான்னு எழுந்து வரணும்.
மூஞ்ச தூக்கி வச்சுக்கிறத மட்டும் என்னைக்கும் அலோவ் பண்ணாதுன்னு குழந்தையிலேருந்தே. அது உங்களுக்குலாம் கல்யாணம் ஆகி நிறைய இப்போ இன்னைக்கு வந்திருக்க பசங்கள்லாம் கல்யாணம் ஆகிட்டு நல்லபடியா குழந்தைங்களாம் பெற்றுக்க போறீங்க. அப்போ நீங்க இதை ஞாபகம் வச்சுங்க. அந்த சண்டையா இருந்தாலும் நைட்டோட முடிச்சுங்க, ஹஸ்பண்டா இருந்தாலும் சரி குழந்தையா இருந்தாலும் சரி முடிச்சுங்க. அடுத்த நாள் நம்ம சிரிச்சிட்டு போகணும். நான்லாம் அப்படித்தான், பசங்க திட்டினா அடுத்த முறை பொண்ணு கதவு திறந்தேன்னு அம்மான்னு வருவா. அவ்வளவு பெருசா திட்டிருப்பேன், ஆனாலும் வருவா. நானும் அடுத்த முறை போவேன். அதாவது அப்பயே 2 hours தான், அவ்வளவுதான், அதோட சண்டை வேலை முடிஞ்சிடும். அது மாதிரி இருக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம லைஃப்ல எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்றேன். எனக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, நம்மளுடைய நான் ஒரு 2-3 நிறைய பேரை பார்த்தேன். அப்ப வந்து அவங்க என்கிட்ட கேட்டது, எங்க உங்க சமூக உங்க ஜாதியில vanniyar குல சத்திரியர்ல மாப்பிள்ளைங்கள இருந்தா சொல்லுங்க, நல்லா வச்சுக்கிறாங்க பொண்ணுங்களன்னு சொன்னாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. உண்மையே சொல்றாங்க, நல்லா வச்சுக்கிறாங்க பொண்ணுங்களை. அங்கேயே மாப்பிள்ளை அந்த மாதிரி மாப்பிள்ளை எல்லாம் எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. எல்லாத்துலயுமே தெலுங்கா இருக்கட்டும் எல்லாருமே என்கிட்ட வந்து கேக்குறாங்க. அந்த மாதிரி அவ்வளவு நல்ல பேரு நம்ம பசங்க. அப்ப நம்ம பெண்களும் நம்மளுடைய பெண்களும் வந்து அப்ப கொடுத்து வச்சவங்க தான் நல்ல மாப்பிள்ளைங்க கிடைக்கிறாங்க. நம்ம மாப்பிள்ளைங்களும் கொடுத்து வச்சவங்க நல்ல மணப்பெண் கிடைக்கிறாங்க. அதே போல நம்ம சமுதாயத்துலதான் பெண்களுக்கு அதிகமான முன்னுரிமை கொடுத்த சமுதாயம் நான் இன்னை வரைக்கும் பெருமையா சொல்றேன் நான். ஏன்னா மருத்துவர் ஐயா வந்து இந்த SAS சமூக முன்னேற்ற சங்கம் திருக்கரங்களால தொடங்கி வச்சு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடத்த வச்சு நமக்கு உறுதுணையா இருக்கிறாரு. அவரு வந்து எப்பவுமே பெண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் பெண் தெய்வங்கள் தான் எல்லாரையும் கூப்பிடுவாரு. எங்க வீட்லயும் அப்படிதான் எல்லாருமே அப்படி பாத்துப்பாங்க. பொம்பளை பசங்கன்னா அந்த ஆம்பளை பசங்களோட அதிகமா தாட்டுல தங்க தாம்பாளத்துல வச்சு தாங்குவாங்க. இப்படி இருக்கும்பொழுது நான் வந்து நிறைய சமுதாயத்துல பார்த்திருக்கிறேன், பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க, 500-1000 கோடி சொத்து இருக்கும். பட்லர் தான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு பரிமாறுவாங்க. காரு வண்டியை திறந்து விடுறது வெள்ளை கலர் யூனிஃபார்ம் போட்டு டிரைவர் திறந்து விடுவாங்க. இப்படிதான் வந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க எல்லாருக்குமே என்ன தெரியுமா கொடுத்துருக்காங்க, வெறும் கல்யாணம் பண்ணோம் படிக்க வச்சோம் சொத்துலயே பங்கு கிடையாதுன்ட்டாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. ஆனா நம்ம இதுல பாவம் விவசாயம் பண்ணிருப்பான், 1 ஏக்கர் தான் நல்லா வச்சிருப்பான். ஆனா பொண்ணுங்க கேட்டதுன்னா அந்த நிலத்தை வித்து அதுல ஒரு 2 லட்சமாவது கொடுப்பாங்க, கண்டிப்பா கொடுப்பாங்க. அண்ணன் தம்பிங்க ஒய்ஃபுங்க எவ்வளவு திட்டினாலும் சண்டை போட்டாலும் அவனுங்களுக்கும் 2 பொண்ணுங்களை வச்சு கஷ்டப்படுவாங்க, அக்கா 2 பொண்ணுங்களை வச்சு கஷ்டப்படுறதுன்னு அவங்களும் கொடுப்பாங்க. அதெல்லாம் எங்க இருந்தா அந்த மனசு வருது தெரியாது. அதனால இந்த சமுதாயத்துல வந்து பிறந்ததுக்கெல்லாம் நம்ம ரொம்ப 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 கொடுத்து வச்சிருக்கணும். வன்னிய குல சத்திரியர்களா பிறந்தது கொடுத்து வச்சிருக்கணும். நல்லா நம்ம குழந்தைங்க எல்லாம் படிக்கிறாங்க, நல்ல குணத்தோட இருக்கிறாங்க. இந்த மாதிரி எங்கேயுமே மாப்பிள்ளை பொண்ணு கிடைக்காதுங்கிறாங்க. சோ இவங்க அதனால இந்த குழந்தைங்கெல்லாம் நான் இன்னைக்கு வந்திருக்க எல்லா குழந்தைங்களும் நல்லபடியா கல்யாணம் ஆகி அவங்களுக்கு நல்ல மன வாழ்க்கை அமைஞ்சு சந்தோஷமா வாழ்வாங்க வாழணும்னு நான் வாழ்த்துறேன். இதை வந்து இவ்வளவு அழகா அருமையா ஏற்பாடு பண்ணிய சமூக முன்னேற்ற சங்க நிர்வாகிகளான ஆர் உமாபதி அவர்களுக்கும் இன்னைக்கு பேசிய ராஜேந்திர கிருஷ்ணன் அவர்களுக்கும் ஒருங்கிணைப்பாளருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்னைக்கு வந்து பவானி ராஜேந்திரன் அவங்க திருமதி இருக்காங்க, திரு தேவகுமார், திரு ஜெய்சங்கர், திரு சண்முகம், திரு இளங்கோ, திரு தமிழ்மணி, திரு லோகேஷ், திரு இளங்கோ ஆசிரியர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பசுமை தாயகம் பாபு எல்லாருக்கும் நன்றி. இன்னைக்கு நம்ம கிட்ட அழகா வரவேற்பு நல்கிய ஆர் ராஜஸ்ரீ, அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னுடைய நன்றி, அழகா சொன்னாங்க. அப்புறம் வந்து நம்மளுடைய வாழ்த்துறை வழங்கிய திரு சி முருகன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பேர் சொல்லிட்டானுங்க, எல்லா பேரும் சொன்னாங்க.
எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப அருமையான ஒரு நிகழ்ச்சி, எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். இன்னும் இது வெற்றிகரமா நடந்து நிறைய குழந்தைங்களுக்கு நல்லபடியா திருமணம் நடந்து எல்லாம் சந்தோஷமா இருக்கணும்னு வாழ்வாங்கு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.